ஹாய் மக்களே, இன்னைக்கு கன்னியாகுமரி ஸ்டைல் சாம்பார் எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம் மக்களே. வாங்க மக்களே.
சரி மக்களே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பருப்பு எடுத்தாச்சு மக்களே.
பருப்பு போட்டாச்சு சாம்பார்.
பருப்பு எடுத்து நல்லா கழுகி ரெண்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு.
இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் காய்கறி சின்ன உள்ளி சின்ன உள்ளி போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பச்சை மிளகு, அப்புறம் நான் எடுத்துருக்கிறது வந்து பீன்ஸு, கோவைக்காய், எல்லா காய்கறியும் போட்டால் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
நாட்டு தக்காளி.
இது நாட்டு தக்காளி, நாட்டு தக்காளி தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் வெண்டைக்காவுமே எடுத்து பிஞ்சு வெண்டைக்காய் எடுத்து கடுகு போட்டிருக்கு, அதுவுமே வெட்டி போட்டாச்சுன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் நாட்டு கத்திரிக்காய், அப்புறம் புடலங்காய், வெள்ளரிக்காய், எல்லா காயும், கேரட்டு, எல்லா காயும் போட்டு வச்சாதான் ஒரு சாம்பார் ஒரு டேஸ்ட் அப்படி இருக்கும். காய்கறி எவ்வளோ காய்கறி போடுறோமோ அவ்வளோக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் முருங்கைக்காய், முருங்கைக்காய் பிஞ்சு முருங்கைக்காய் பார்த்து வெட்டி அழகாக போட்டாச்சு, அதுவுமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் முருங்கைக்காவுமே. பருப்பு நல்லா வந்துடுச்சு. நீ காய்கறிலாம் எடுத்து தட்ட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நல்லா வேகாத காய், நல்ல நிறைய நேரம் வேகிற காய்கறியை ஃபஸ்ட்டு போட்டு விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சு எல்லாம் வேகட்டும். காய்கறிலாம் வெந்த பிறகு அப்புறம் வெண்டைக்காய் எல்லாம் போட்டு நல்லா வெந்து வேகட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா நம்ம காயம் காயம் போட்டால் தான் சாம்பார் சாம்பார் மாதிரி இருக்கும். அதோட ஸ்மெல்லு ஸ்மெல்லுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் மஞ்சள், அப்புறம் மல்லி இலை, புளி எல்லாம் போட்டுட்டு அப்புறம் கொத்தமல்லி, மிளகு பொடி, வெந்தயப்பொடி, சாம்பார் பொடி எல்லாம் போட்டு ஒரு கலக்கு கலக்கி நம்ம தண்ணியில் போட்டு கலக்கி வச்சுக்கணும். அப்போ தான் அது இன்னும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி, வெந்தயப்பொடி, மல்லிப்பொடி, மிளகு பொடி. உங்களுக்கு காரம் தேவை உள்ளவங்க எக்ஸ்ட்ரா போட்டுக்கிடுங்க, காரம் கம்மியாக உள்ளவங்க கம்மியாக போட்டுக்கிடுங்க. ஐயா மிளகு பொடி போடாமல் சாம்பார் பொடியில் காரம் இருக்கும், அதுலேயும் நம்ம காரத்தன்மை எரிப்பு கிடைக்கும்.